Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒவ்வொரு வகுப்புலையும் ஒவ்வொரு யூனிட்லையும் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில், அதாவது இயல் 6இல் காலம் உடன் வரும் அப்படிங்கிற விரிவானத்தில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த சேனலில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலம் உடன் வரும் அப்படிங்கிற ஒரு விரிவானத்தில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நமக்கு விரிவானம்னு எடுத்துக்கிட்டாலே தெரியும், கொஸ்டின்ஸ் அவ்வளோவா இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், கதையாக தான் இருக்கும். அந்த கதையை எழுதுனது யார், அவர் எங்கே இருந்தார், அவர் என்னென்ன நூல்லாம் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த விரிவானத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம சீக்கிரமாகவே முடிச்சிடலாம், ஈஸியாகவும் இருக்க போகுது. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இச்சிறுகதையின் ஆசிரியர், அதாவது இது வந்து ஒரு சிறுகதை. இந்த சிறுகதையை எழுதுனது யார், அந்த கதையோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அப்படிங்கிறவர் தான் இந்த சிறுகதையோட ஆசிரியர். அவர் தான் இந்த கதையை வந்து எழுதியிருக்கிறாரு. இவரோட ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட பேர்லேயே இருக்குது கன்னிவாடி அப்படிங்கிறது. இந்த கன்னிவாடி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியதான் இந்த கன்னிவாடி. அங்கே பிறந்தவர் தான் இந்த ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். அவர் தான் இந்த கதையை எழுதியிருக்கிறாரு. இவர் சிறந்த சிறுகதை புதின எழுத்தாளர், 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். அதாவது இவர் ஒரு சிறந்த சிறுகதை எழுத்தாளர், அதுபோக புதின எழுத்தாளர், அதுக்கும் மேலே 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் வந்து இவர் எழுதியிருக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கதையோட ஆசிரியர். இவர் சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர். அதாவது இவர் சிறந்த சிறுகதை, அதாவது இவர் வந்து ஒரு சிறந்த சிறுகதை எழுத்தாளர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவர் சிறந்த சிறுகதைக்காக இலக்கிய சிந்தனை அப்படிங்கிற ஒரு விருதுமே இவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறந்த சிறுகதைக்கு. அந்த விருதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய சிந்தனை விருது. இவரின் நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை. அதாவது கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா இவரோட நூல்கள். அதாவது இப்போ கொடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுகதைகள். இது பார்த்தீங்கன்னா இவர் எழுதின நூல்கள். அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா விரிவானம்னு எடுத்துக்கிட்டாலே கொஸ்டின்ஸ் எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த விரிவானத்திலையும், அதாவது அந்த கதை எழுதினது யார், அவருக்கு எந்த ஊர், அவர் என்னதை சிறப்பு பெற்றவர், அவர் என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒன் மார்க் கொஸ்டின்ஸாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.